பிடியதன் உருவமை குலமிகு கரியது வடிகுடு தனதடி வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர அருளின் மிகுக்குடை வடிவினர் பயில்வழி வலமுறை இறையே. ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லைவாழ் நடராஜனுடைய திருவடி தாமரையை வணங்கி நிகழும் மங்களகரமான விஸ்வாவசு வருடம் ஐப்பசி மாதம் 1ஆம் நாள் 18/10 ஆங்கிலத்திற்கு 18/10/2025 சனிக்கிழமையும் துவாதசி திதியும் பூர நட்சத்திரமும் கூடிய சுபயோக சுபதினத்தில் நம்மையெல்லாம் கட்டி காக்கின்ற நமக்கு தனத்தையும் கனத்தையும் பணத்தையும் உறவையும் குடும்பத்தையும் தொழிலையும் உற்பத்தியையும் இந்த உலகுக்கு எடுத்துக்காட்டாக நவக்கிரகங்களில் முதலாவதாக இருக்கக்கூடிய, அதாவது சுபக்கிரகங்களில் முதன்மையாக பெற்றது தட்சிணாமூர்த்தி என்ற குரு. ஏன்னா குருவா இருக்கக்கூடிய எல்லாத்துக்கும் ஒரே இடம் திரு அண்ணாமலை. அப்படிப்பட்ட அந்த குரு, குரு இல்லாத வித்தை குருட்டு வித்தை. குரு சொல்லி கேட்டோம்னா அதுக்கு பலன் அதிகம். தானா செய்ய வேண்டிய ஒரு வேலை இருக்குது, தனக்குன்னு ஒரு வேலை இருக்குது. இருந்தாலும் குருவோடு சப்போர்ட்டோட போகணும். சப்போர்ட் இல்லைன்னா வாழ்க்கையில் நம்ம வெற்றியை கொள்வது கொஞ்சம் கடினம். அந்த வகையிலே அடுத்து நாம் காண இருப்பது காலபுருஷனுக்கு 8. காலபுருஷனுக்கு 8 மட்டும் இல்லைங்க, ரகசியத்துக்குரிய அறை 5 வந்து கருவறை, 9 கும்பம் வந்து கலசம். அந்த வகையில விருச்சகம் என்பது நமக்கு ரகசிய அறை. அது மட்டும் இல்லை, போராட்டத்துக்குரிய அறை. அது மட்டுமல்ல, எப்போதுமே அடமண்டாக இருக்கக்கூடிய அறை. அதுதான் அதனுடைய சூட்சமம். ஒவ்வொரு ஜீவராசிக்கும் ஒவ்வொரு இடத்துல அமிர்தத்தையும் ஒவ்வொரு இடத்துல விஷத்தையும் வச்சிருக்காங்க. இவருக்கு கொடுக்கல வச்சிருக்காங்க. அப்ப தேள் எப்படி இருக்கும்? ஏற்கனவே நல்ல பாம்பு, நான் பாம்புகளுடைய ஐட்டத்துக்கு கூட நம்ம எதுவும் பயப்பட மாட்டோம். ஆனால் தேளுன்னா நிறைய பேர் பயப்படுறோம். ஜென்ரலாகவே நம்ம பயப்படுவோம் தேளுன்னா. அந்த வகையில விருச்சகத்திற்கு இந்த குருசாரம், இந்த குரு அதிசாரம் எப்படி இருக்கும்? அப்ப விருச்சிகத்துக்குத்தான் எடுத்தோன்னா 18/10 குரு அதிசாரத்துல உங்க வீட்டை தான் பார்க்கிறாரு. போதுமா? உங்க வீட்டை, அதாவது காலபுருஷனுக்கு 8ஆம் வீட்டை 5ஆம் பார்வை பார்க்கிறார். காலபுருஷனுக்கு 8ஆம் வீடு உங்க ராசி வீடு, அது 5ஆம் பார்வை பார்க்கிறாரு. அப்ப 5ஆம் பார்வை பார்க்கும்போது நிச்சயமாக குழந்தை செல்வம் நேரம் ஆக ஆக எது நமக்கு ஒன்றும் சரியாக சூட் ஆகலையோ, ரொம்ப நேரம் ஆக ஆக எது கல்யாணம் லேட் ஆகுதா, புத்திர பாக்கியம் லேட் ஆகுதா, தொழில் விருத்தி நலிவடைந்து போச்சா, இப்போ ஒரு நேரம் அவங்களுக்கு வந்திருக்கு. அடுத்த வருது, அடுத்த குரு பயிற்சி உங்களுக்கு வருது. இருந்தாலும் இப்போ உங்களுக்கு அந்த குரு அதிசாரத்தில் ஒரு நல்ல ப்ளஸ் பாயிண்ட். அடுத்தது மூணாம் இடத்தை ஏழாம் பரம். 3 முயற்சி, தர்மம், வெற்றி, விளையாட்டு, சகோதரர், இளைய சகோதரர், குறுகிய பயணம், குறுகிய பயணம். அப்ப அது எல்லாமே யார் ஏழாம் பார்வை பார்க்குறாங்க. ஏழுங்கிறது யாரு? கேந்திராதிபதி. ஏழுங்கிறது யாரு? மனைவிக்குரிய இடம். ஏழுங்கிறது யாரு? நண்பர்களுக்குரிய இடம். அப்ப அந்த ஏழாம் இடம் பார்வையை பார்ப்பது அவங்க மூலம் ஏதாவது ஒரு பெனிஃபிட் கிடைக்கும் இல்லையா? அப்போ கண்டிப்பாக விருச்சகத்துக்கு இந்த குரு அதிசாரம் ஒரு நல்ல பெனிஃபிட்டை கொடுக்கும், நல்ல அட்வான்டேஜை கொடுக்கும். 1 4 7 10 1 5 9 திரிகோணத்துல என்ன ஸ்தான பலம், என்ன ஸ்தான பலம் பெற்றிருக்காங்க, எந்த பார்வை பலத்துல இருக்காங்க, எல்லாமே ஆராய்ச்சி பண்ணி உங்க ஜாதகத்தை பிரிச்சுக்கங்க. பிரிச்சு அழகா எடுத்துருவீங்க. இல்லை விருச்சகத்துக்கு இப்போ விருச்சக ராசி நேற்று கூட வந்தாங்க. விருச்சக லக்னம் விருச்சக ராசிக்கு 8ஆம் இடம் புதன், அட்டமாதிபதி. அப்ப 8க்கும் 8, அப்ப 8 11, 8க்கும் 11க்குரியவன். அப்ப 8ங்கிறது போராட்டம் தானே, அட்டமாதிபதி தானே. ஏற்கனவே செவ்வாயினுடைய அதிபதிக்கு புதன் பகை இல்லையா? அப்போ எப்படி இருக்கும்? மிக மிக கவனம். கண்ணீர் விட்டாங்க. ஒரு மேடம் வந்து என்கிட்ட கண்ணீர் விட்டாங்க. அப்போ அட்டமாதிபதி நடக்குது, அப்போ போராட்டம். கொஞ்ச நாளைக்கு அந்த பகை கிரகங்கள், பகை நவக்கோள்கள் நடக்கும்போது போராட்டம், அந்த நட்பு கோள்கள் நடக்கும்போது கொஞ்சம் நல்லதை கொடுக்கும். அதுதான் 11ஆம் இடம். அப்ப இரண்டு இவங்களுக்கு வந்து கண்டிப்பா இரண்டு தொழில் பண்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. யாருக்கு? விருச்சகம், மிதுனம், கன்னி, மேஷம், தனுசு, மீனம், இது எல்லாமே ரெண்டு ரெண்டு ராசிகளுக்கு ரெண்டு தொழில். அதாவது HOD, main division, sub division, main division, sub division, இந்த மாதிரி ரெண்டு தொழில் செய்வதற்கான எலிஜிபிலிட்டி உங்களுக்கு இருக்குது. அப்போ எப்படிப்பட்ட தொழில் பண்ணணும் நீங்க? அப்போ விருச்சகத்துல யாரா இருக்கிறா? விசாகம் 4ஆம் பாதம், அனுசம் கேட்டை, பயங்கரமான நட்சத்திரம். சாதாரண தொழிலாளிய கம்ப்யூட்டரில் முதலாளி அழைக்கக்கூடியது, சாதாரண தொழிலாளியை பெரிய ஹை சொசைட்டி கொண்டு போகிறது. அப்படிப்பட்ட விருச்சக ராசியில 3 நட்சத்திரமுமே மிகவும் அதாவது ஒப்புயர்வு பெற்ற நட்சத்திரங்கள். என்ன செய்யும், உனக்கு என்ன வேணும், ஆனா எனக்கு வேண்டியதை கொடுத்துரும். அப்படி அடமண்டு பிடிக்கக்கூடிய நட்சத்திரங்கள். அப்ப நீர் சம்பந்தப்பட்டது, நிலைகள் சம்பந்தப்பட்டது, வெள்ளை சம்பந்தப்பட்டது, வெளிநாட்டுக்கு உரியது, போகத்துக்குரியது, மோகத்துக்குரியது, அடமண்டுக்குரியது, கோபத்துக்குரியது, வேகத்துக்குரியது.
வெளிநாட்டு பெண்ணும் ஸ்வீடன்லேருந்து தமிழ் முறைப்படி நாங்கள் கல்யாணம் பண்ணுறோம், எல்லாம் விருச்சகம். ப்ராப்பர்ட்டி இருக்கணும். ஒரு பெண்ணுக்கு ப்ராப்பர்ட்டி இருந்தால் அந்த பொண்ணு வந்து நம்ம மனம் முடிச்சுக்கலாம் அப்படிங்கிற ராசி தான் விருச்சகம். எதோட? போராட்டத்தோட ஜெயிக்கணும் சார். போராட்டத்தோட ஜெயிச்சா தான் அதுக்கு பலன், போராட்டத்தோட ஜெயிச்சா தான் அதுக்கு திறமை, போராட்டத்தோட ஜெயிச்சா தான் வெற்றி நீடிக்கும். அரசியல் மட்டுமல்ல, அரசு இதழ் மட்டுமல்ல, அரசியலுக்கு 99% விருச்சக ராசி, 99% கடக ராசி, 99% சிம்ம ராசி. சனீஸ்வரனை விட்டுறாதீங்க. எங்கே போனாலும் அனுகிரகமும் அனுகூலமும் கொடுக்கக்கூடிய அவர் இல்லாம ஒரு அளவும் அசையாது. அதுக்காக நான் சொல்றது பூரா சூரியன் செவ்வாய் சம்பந்தப்பட்ட கோள்களை மட்டும் சொல்றது நினைக்காதீங்க. கோள்கள் மட்டும் நினைக்காதீங்க, மற்ற கோள்களுடைய ஆதரவும் தேவை. சப்போர்ட் டிஸ், அந்த சப்போர்ட் வேணும். அந்த சப்போர்ட் இருந்தால் இதை சாதிக்க தன்மை உண்டு. அப்படிப்பட்ட விருச்சக ராசிக்கு நிச்சயமாக ஒரு மறைவாக இருந்தாலும் இலைமறை காய் போல வெற்றியை கொடுக்கக்கூடிய இடம் விருச்சக ராசி. 1ஆம் இடம் 5, 3ஆம் இடம் 7, 5ஆம் இடம் 9ஆம் பார்வை. அப்போ 5ஆம் இடத்தை பார்க்கும்போது எப்படி இருக்கும்? குழந்தைகள் பூரா பெரிய தகப்பனா, எங்கள் அப்பா இருந்தார் அந்த மாதிரி வரணும்டா, தாத்தா இருந்தார் அந்த மாதிரி வரணும்டா சொல்கிறோம். அப்படிப்பட்ட போராட்டத்தினுடைய உச்சம் விருச்சகம். பாருங்க, அரசியலாக இருந்தாலும் சரி, இல்லை அது ஆபீஸ் ஒர்க்காக இருந்தாலும் சரி, வெளிநாடாக இருந்தாலும் சரி, பாருங்க, போராட்டம் இல்லாமல் அதில் ஜெயிக்கவே முடியாது. ஏன்? So because of the secret places of the Vrichagam, secret place. அதனால கண்டிப்பாக வெற்றியை கொடுக்கக்கூடியது, உங்களுக்கு விவேகத்தை கொடுக்கக்கூடியது, அமைதியாக இருந்து சாதிச்சால் எல்லா இடங்களிலும் நீங்கள் நிறைஞ்சு இருப்பீங்க. வாழ்த்துக்கள்.